எனக்கு இது புதிய விஷயம். நான் சமூகம் சார்ந்த அரசியலையும் அந்த சமூகத்துக்காக கட்சியின் அரசியல் எவ்வாறு நகர்த்துவது என்ற அடிப்படையில் தான் கடந்த காலங்களில் செயல்பட்டு வந்திருக்கிறேன். நான் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸிலே 1994ஆம் ஆண்டு இணைந்து கொண்டவன். 1989ஆம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு சென்றவன். ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸின் பிந்திய காலம் என்பது ஒரு செதுக்கப்பட வேண்டிய காலமாக இருந்தது. 1994ஆம் ஆண்டு நான் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸில் இணைந்து கொண்ட போது அது செதுக்கப்பட்டு கொண்டிருந்த ஒரு கட்சியாகவும் இன்னும் சில விஷயங்களை அதில் புகுத்த வேண்டிய அவசியத்தோடும் தான் தலைவர் அஷ்ரஃப் என்னை உள்ளே ஈர்த்தார். நான் புதிய அனுபவங்களோடு இருந்தவன். முஸ்லீம்களுக்குள்ளே இருந்த தனித்துவமான அடையாள அரசியலுக்கு புறம்பாக மேலதிகமான சில புரட்சிகர சிந்தனைகளை விதைக்கிற அடிப்படையிலே தான் அஷ்ரஃப் அவர்கள் என்னை கட்சிக்குள்ளே உள்ளீர்த்தார். அந்த பணியை நான் செய்தேன். ஆனால் அவருடைய அகால மரணத்தின் பின்பு ஏற்பட்ட சூழ்நிலைகளில் 2000ஆம் ஆண்டிலிருந்து 2005ஆம் ஆண்டு வரையான காலம் ஒரு விதமான காலகட்டமாகவும், 2005இலிருந்து 2015ஆம் ஆண்டு 16ஆம் ஆண்டு வரையும் இன்று வரையும் இருக்கிற காலகட்டம் ஒரு வேறு விதமான அரசியல் போக்குகளை அடையாளப்படுத்துகின்ற காலமாகவும் இருப்பதை நீங்கள் அவதானிப்பீர்கள். ஆகவே 2000ஆம் ஆண்டிலிருந்து 2005ஆம் ஆண்டு வரையான காலகட்டத்தில் எனது கட்சிக்கான பங்களிப்பு என்பது வேறு விதமாகவும், 2005ஆம் ஆண்டிலிருந்து 2015ஆம் ஆண்டு வரையான என்னுடைய பங்களிப்பு என்பது பாரிய விமர்சனத்திற்கு மாத்திரமல்ல, இந்த கட்சியை சீர்மைப்படுத்துகின்ற செதுக்குகின்ற வேலைகளை நான் உள்ளிருந்தே செய்து கொண்டிருந்தமையின் காரணமாகத்தான் செதுக்கல்களை விரும்பாத, புதிய சிந்தனைகளை விரும்பாத, ஒரே அடிமை புத்தியிலே இருந்த, ஓடுகிற பாதையில் ஓடுகிற, வேறு எதுவும் எடுத்து கொடுத்த பாதையிலே நகர்ந்து பழக்கப்பட்ட பல அரசியல்வாதிகள் இவ்வாறான கருத்துக்களை வெளியிலே சொன்னார்கள். எனக்கு அதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. நான் சரியாக செய்கிறேனா என்பதுதான் என்னுடைய கேள்வி. என்னை பொறுத்தவரையில் அரசியலில் நான் 100% இல்லாவிட்டாலும் நான் ஓரளவு என்னுடைய மனச்சாட்சிக்கு ஏற்ற வகையிலே எங்களுடைய அடையாள அரசியலிலே முஸ்லீம் சமுதாயத்தினுடைய அரசியல் அபிலாசைகளை வென்றெடுப்பதற்கு ஏதுவான வகையிலே பல விஷயங்களை செய்திருக்கிறேன் என்ற திருப்தி இருக்கிறது. அதனால் தான் இன்று ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையிலும் அதன் தொடர்தான் இன்று ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையை ஒழிய இது புதிதாக வந்த பிரச்சனை அல்ல. 10 ஆண்டு காலமாக தொடர்கிற பிரச்சனை. எனவே 10 ஆண்டு காலமாக நான் பிழையாக இருந்திருந்தால் 10 ஆண்டுகளுக்கு முன்னே நான் இந்த கட்சியை விட்டு விலக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் நான் இன்று செய்வதும் சரிதான் என்பதற்கான அடையாளம் 10 வருடமாக நான் இதை செய்கிறேன். அது எவ்வாறான விஷயம் என்பதை பேசுவதாக இருந்தால் கட்சிக்குள் முக்கியமானவர்கள் இந்த பக்கத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். தலைவராக இருக்க வேண்டும், அல்லது செயலாளர் நாயகமாக இருக்க வேண்டும், அல்லது கட்சியிலே இன்று என்னை விமர்சிக்கிறவர்கள் யாராவது பக்கத்தில் உட்கார்ந்து இருக்க வேண்டும். இதுக்கு இந்த ஒரு மணித்தியாலமும் போதாது, நீங்கள் நிறைய நேரம் தர வேண்டியும் வரும். அதனால் தான் கட்சியை தூய்மைப்படுத்துவது மாத்திரமல்ல, என்னையும் நான் மீண்டும் தூய்மைப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது என்று எண்ணுகிறேன். செதுக்குகிற விஷயம், தூய்மைப்படுத்துகிற விஷயம் காலத்தால் அழிகிற விஷயம் இல்லை, காலத்துக்கு காலம் இது தொடர்கிற விஷயம் என்பதை நினைவூட்ட விரும்புகிறேன்.
நிச்சயமா ஒரு சந்தர்ப்பம்.
நிச்சயமாக.